அசைவம் எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்த. Tirupati லட்டுலேயே அசைவம் சேர்க்குறாங்கன்னா பன்னி கொழுப்போடு சேர்ந்தது. இந்த மாதிரி பல கொழுப்புகள்லேருந்து வந்த நெய் வந்துருச்சு, அந்த எண்ணெய்லாம் மிக்ஸ் பண்றாங்க. இது இல்லாமல் இன்னொன்று கேள்விப்பட்டோம். ஒருவேளை இது உண்மையா இருந்தா பெருமாள் அவளை பத்தி பேசுறதுக்கு வார்த்தையே கிடையாது, அவளை பெருமை அடைந்தவர். அவருக்கே இந்த துரோகம் நடக்கிறதுனா tirupati laddu வாங்கிட்டு வந்தா தான் நான் tirupati க்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. வீட்டுல மொட்டை அடிச்சு வந்தோடனே tirupati க்கு போயிட்டு வந்தியான்னு கேட்பாங்க. இது உலக நாட்டிலேயே பெருமையான கோவில் tirupati. இந்த இடத்துல இந்த மாதிரி தப்பு நடக்கிறது கடவுள் தப்பு பண்ண மாட்டார். கோயில கூட வேலை செய்யறவங்க அவங்க சில விஷயங்கள் சொல்ல முடியாம போயிடும். அவங்கவுங்க மனசாட்சி மேல அவங்க கை வச்சா அவங்களுக்கு தெரியும். இந்துக்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, இந்தியாக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. பாரத தேசம்னா என்ன, டோட்டலா எல்லாமே இந்து தான். அது கிறிஸ்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் இது யார் பண்ணாங்கன்றது அது தயவு தான் தெரியணும்.
Tirupati laddu பிரசாதத்துல அசைவம் சேர்ந்திருக்கிறதா அதிர்ச்சிகர செய்திகள் வெளியாகிருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது உண்மையா பொய்யான்னு அந்த ஆண்டவனுக்கு தெரியணும், நிர்வாகம் பண்ற அந்த கோயில் நிர்வாகிகளுக்கு தெரியணும், அந்த அரசாங்கம் நடத்துறதுக்கு அரசாங்கம் தெரியணும். இது அரசாங்கம் தயவிட்டு இதை கண்டுபிடிச்சி சொல்லணும். நாங்களும் கேள்விப்பட்டோம், கறி மீன் இதெல்லாமே அசைவம் எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்த. இப்போ அதுலேயே கலப்படம் வந்துச்சு. Tirupati லட்டுலேயே அசைவம் சேர்க்குறாங்கன்னா மீனோட சேர்ந்தது, பன்னி கொழுப்போடு சேர்ந்தது, இந்த மாதிரி பல கொழுப்புகள்லேருந்து வந்த நெய் வந்துருச்சு, அந்த எண்ணெய்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் இன்னொன்று கேள்விப்பட்டோம், 4 விதமான எண்ணெய்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அதுலேயும் பாமாயிலும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்றது கேள்விப்பட்டிருக்கோம். இது உண்மையாக பொய்யான்றது தெரியல. ஒருவேளை இது உண்மையாக இருந்தால் அரசாங்கம் தலையிட்டு இதை முடிக்க பார்க்கணும். ஒரிஜினல் நெய்யோட அது எங்கேருந்து இத்தனை வருஷமாக கொடுத்துட்டு இருக்காங்களோ அங்கேருந்தே திருப்பி நெய்யை வர வச்சு பக்தர்களை நல்ல வழியில் கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். ஒரு காலத்தில் Tirupati யில் லட்டுன்னால மக்கள் எல்லாம் அங்கே தான் போவாங்க. Tirupati laddu வாங்கிட்டு வந்தால் தான் நான் Tirupati க்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. வீட்டில் மொட்டை அடிச்சு வந்தோடனே Tirupati க்கு போயிட்டு வந்தியான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி காது குத்து நல்ல நல்ல விஷயத்துக்கெல்லாம் Tirupati க்கு போயிட்டு வருவோம். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதமாக நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டனால நாங்கள் வருத்தப்பட்டு கேட்குறோம். இந்த மாதிரி நடக்காமல் அரசாங்கம் தலையிட்டு அந்த கோவில் நிர்வாகிகள் தலையிட்டு இனிமேல் பக்தர்களுக்கு நல்ல நெய்யோட அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண tirupati laddu அதே சுவாசனையோட கொடுக்கணுன்றது நாங்கள் விருப்பப்படுறோம். காலகட்டத்தில் நெய் இன்னும் சுவாசனைன்றது பண்ணாங்க. ஆனால் இப்போ அசைவத்தோடு மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஐ மீன் கொழுப்பு சக்தின்னு சொன்னேன் இல்லையா, இது பலவிதமான கொழுப்புலேருந்து எடுத்த நெய்யை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க.
இது வந்து தவறுன்னு நாங்கள் நினைக்கிறோம். இதை வந்து தயவு செய்து இந்த அரசாங்கம் தலையிட்டு, அந்த கோவில் நிர்வாகம் தலையிட்டு இது கரெக்டாக நல்ல வழியில் கொண்டு போகணும். பக்தர்கள் ஒரு நாட்டில் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக, உலகம் ஃபுல்லாக திருப்பதினால பெருமாள் அவளை பற்றி பேசுறதுக்கு வார்த்தையே கிடையாது. அவ்வளோ பெருமை அடைந்தவர். அவருக்கே இந்த துரோகம் நடக்கிறதுனா எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல வழி காட்டுங்க, திருப்பதியை நல்வழியில் கொண்டு போங்க, பக்தர்களை நல்வழியை காட்டுங்க.
ஜெகன்மோகன் ரெட்டி இந்த குற்றச்சாட்டை முற்றிலுமா தவிர்க்கிறாரு. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு அரசாங்கத்தில் இருக்கிற ஒரு தலைவர் வந்து எனக்கு தெரியலன்னு சொல்றது ரொம்ப தப்பான விஷயம். இது அவருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிந்திருந்தாலும் மூடி மறைக்கப்படலாம். ஒருவேளை தெரியாம இருந்தாலும் அவர் தலையிட்டு பார்த்துருக்க வேண்டிய விஷயம். ஆனால் இப்போ வந்திருக்கிற அரசாங்கம் அது தலையிட்டு பார்த்துருக்கு. யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கண்டுபிடிச்சி தண்டனை கொடுக்கணும். அது உண்மை தெரிஞ்சுக்கணும். எனக்கு தெரியும் தெரியாதுன்றது கிடையாது. அன்னைக்கு இருக்கிற காலத்துல அவர் நிர்வாகத்தில் இருந்தார், அவர் தெரிஞ்சுக்கணும். இதனால அவர் தெரியலன்னு சொன்னாது அது தப்பு. அப்படி தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி நடிக்கிறதும் தப்பு. இது வந்து அந்த கோவில் நிர்வாகிகள் யார் இருந்தாங்க அவங்கள வந்து செயல்படுத்தி அவங்கள கேட்கணும். இப்போ இருக்கிற இன்னைக்கு யார் இருக்காங்களோ, சந்திரபாபு நாயுடு இருக்காரு, பவன் கல்யாண் இருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் தலையிட்டு அது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிச்சி அவருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். ஏன்னா இது உலக நாட்டிலேயே பெருமையான கோவில் tirupati. இந்த திருப்பதிக்கு நல்ல பேரும் புகழும் இருக்கு. எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் நல்வழி காட்டிட்டு இருக்காரு. இந்த இடத்துல இந்த மாதிரி தப்பு நடக்கிறது கடவுள் தப்பு பண்ண மாட்டார், மக்களால தப்பு பண்ண வச்சது மக்களே அதை திருத்தி அதை கரெக்ட் பண்ணணுன்றது இங்க கோரிக்கை.
அங்க இருக்கிற ஒரு ஐயர் அர்ச்சகருக்கு கூடவா இது தெரியாம இருந்திருக்கும்?
தெரியாம இருக்கிறது வீட்லயே தப்பு நடக்குதுங்க. 5 வருஷமா இல்லை, குழந்தை பிறந்ததுலேருந்து தப்பு நடந்துன்னு தான் இருக்கும். அந்த தப்பை நம்ம திருத்திக்கணும். தெரியாதுன்னு சொல்லிட்டு மறுப்பிட்டு போறது ரொம்ப தப்பு. ஒருவேளை பயத்துல இருக்க கூட இருக்கலாம். என் குடும்பம் என்ன ஆயிடும், என் மக்கள் என்ன ஆயிடுவாங்க பயத்துல சொல்லலாம். வீட்டில் குழந்தை அப்பா அடிச்ச உடனே அப்பா அடிப்பார், அதனால எதுவும் சொல்லாது. அந்த மாதிரி கோயிலில் கூட வேலை செய்கிறவங்க அவங்க சில விஷயங்கள் சொல்ல முடியாமல் போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னன்றது அந்த நிர்வாகிகளுக்கு தான் தெரியணும். அவங்கவுங்க மனசாட்சி மேலே அவங்க கை வச்சா அவங்களுக்கு தெரியும். இதை கண்டுபிடிச்சி தகுந்த தண்டனை கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன்.
பிரசாதத்துல விலங்கு கொழுப்பு கலந்து கொடுத்தது இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லியிருக்காரு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அவர் நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. இந்துக்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணல, இந்தியாக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. பாரத தேசம்னா என்ன, டோட்டலாக எல்லாமே இந்து தான். அது கிறிஸ்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் உறவுபாடு தான். இந்த உறவுகளை கெடுக்கிற மாதிரி பண்ணுறாங்க. இது யார் பண்ணாங்கன்றது அது தெய்வத்துக்கு தான் தெரியணும், இல்லை அந்த நிர்வாகத்துக்கு தெரியணும்.
அவர் சொன்னது நல்ல விஷயம்தான்.
5 வருஷங்களா கலப்பட நெய் மூலமே நெய்வேத்திய பிரசாதம் தயார் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு முன்னாள் தலைமை அர்ச்சகரான ரமண தீட்சிதலு சொல்லியிருக்காரு. இத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அந்த கோவில் நிர்வாகத்துக்கு தான் தெரியணும். அந்த தீட்சிதர்கள் யாராக இருந்தாலும் 5 வருஷமாக நடந்துட்டு இருக்குன்னு அவர் சொன்னார்னா அவர்கிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட் நடவடிக்கை என்ன எடுக்கணுமோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா பக்கத்தில் ஒரு 5 பேர் இருக்காங்க, யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை கேட்கணும். அது கேட்டு கரெக்டான டிசிஷன் எடுத்துகிட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். அவர் சொல்கிறச்ச கூட காதில் கேட்காத மாதிரி போயிட்டு இருந்தாங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிறவங்க மேலேயும் தப்பு தான். அவர் நல்ல விஷயமா சொல்லியிருக்கலாம், இல்லை பொய்யா சொல்லியிருக்கலாம், உண்மையாக சொல்லியிருக்கலாம். அதை கண்டுபிடிக்க வேண்டியது அரசாங்கம் தான், இல்லை சிஐடி வச்சுட்டு கண்டுபிடிக்கலாம். மெயினாக இந்த கோயில் நிர்வாகத்துக்கு தான் பொறுப்பாகும். நிர்வாகிகளே தப்பு பண்ணுறச்ச அப்போ அதுக்கு யார் முக்கியத்துவமோ அதை கண்டுபிடிச்சாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வதந்தியாக பரப்பிட்டு இருப்பாங்க, எது உண்மைன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ நான் பேசுகிற மாதிரி பல பேர் பல விதமாக பேசியிருப்பாங்க. உண்மை தெரிஞ்சுக்கிட்டா அந்த பக்தி குறையாது. அது தெரியறதுக்குள்ள இதை வந்து சரி பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன்.